அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுடைய குழந்தை நீங்கள் விளையாடுவதற்கு இந்த நேரத்திலே வெளியிலே நீங்கள் அனுப்பாதீர்கள். அது உங்கள் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரிலே 5623வது ஹதீஸாக ஜாஃபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இரவின் இருள் படரத் தொடங்கிவிட்டால் அல்லது அந்தி பொழுதாகிவிட்டால் உங்களுடைய குழந்தையை வெளியே திரிய விடாதீர்கள், தடுத்து விடுங்கள். ஏனெனில் ஷைத்தான்கள் அப்போதுதான் பூமி எங்கும் பரவுகின்றான். இரவு வேளை சிறிது நேரம் கழிந்து விட்டால் அவர்களை வெளியே செல்ல விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இரவினுடைய ஆரம்ப பகுதி, அதாவது அந்தி பொழுது, அந்த நேரத்தில் நம்முடைய குழந்தையை வெளியே திரிய விடாமல் இருந்து கொள்ளுவோம். அந்த நேரத்தில் தான் ஷைத்தான் பரவுகின்றான் என்று சொல்லுகின்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.